அன்னை தெரேசா நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? அவர் நிறைய பிள்ளைங்களை வச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த பிள்ளைங்களுக்காக ஒரு கடையில் போய் காசு கேட்குறாங்க. அந்த கடைக்காரர் அப்போ தான் வந்து கடையை திறக்கிறார். அதனால் எதுவும் இல்லை போ அப்படின்னு சொல்கிறார். திரும்பவும் அவங்க கை நீட்டுறாங்க. அப்போ அவர் அந்த அன்னை தெரசாவோட கையில் காரி எச்சி துப்பிடுறாருங்க. தெரசா என்ன பண்ணாங்க தெரியுங்களா? அந்த கையை இப்படி வச்சுக்கிட்டு இன்னொரு கையை கேட்குறாங்க. நீ கொடுத்த எச்சை நான் எடுத்துக்கிறேன், என் பிள்ளைங்களுக்கு நீ ஏதாவது உதவு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த மனசு நம்மள எத்தனை பேருக்கு இருக்கும் இல்லைங்களா? இந்த மாதிரி நம்ம கையில் யாராவது எச்சி துப்பிட்டா நம்ம சும்மா விடுவோமா இல்லைங்களா? சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க அன்னை தெரசா மாதிரி காரியத்தில் மட்டுமே எண்ணம் இருக்கணுங்க. மீதி யாரை பற்றியோ அவங்க சொல்கிறத பற்றியோ அவங்க செய்யறத பற்றியோ கவலையே படக்கூடாதுங்க. அடுத்தவங்க இது சொல்கிறாங்க, அடுத்தவங்க இது பண்ணுறாங்க அப்படின்ட்டு பார்க்காம உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டுமே நீங்கள் நினச்சி போயிட்டே இருந்தீங்கன்னா வெற்றி உங்களுக்கு தாங்க.